Hello my dear friends, welcome back to M S Love P A channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நாலு டிப்ஸ் சொல்லியிருக்கேங்க. எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருள்லேருந்து எப்படி வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பொருளாக மாற்றுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நைட்டே பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை நல்லா ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு சொம்பில் ஊற வச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா துணியில் வந்து நீங்கள் நினச்சி அதை வந்து முடிச்சு போட்டு கட்டி அந்த மாதிரி முளை கட்டினாலும் சரி, இது எதுக்குன்னு சொல்லி இனிமேல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா காலையில் பார்த்தீங்கன்னா முளை கட்டி வந்துடும். நம்ம இதை வந்து நியூஸ் பேப்பரை யூஸ் பண்ணி செடி எப்படி வளர்க்குறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பச்சை பயிரோட பெனிஃபிட்ஸ் வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த மாதிரி வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணிவிட்டு use and throw water can எல்லாத்தையும் தூக்கி போடாதீங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம வந்து சூப்பராக வீட்லேயே செடி வந்து வளர்க்கலாம். உங்ககிட்ட வந்து வேஸ்ட்டான மேகி ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. எதனாலனா அந்த ஸ்பூன் வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கக்கூடாது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வேஸ்ட் மேகி ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதை மட்டுமே பயன்படுத்துங்க. விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் கேனில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த ஹோல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று போடுங்க. அதுக்கு நேராக நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணும்போது ஈஸியாக வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட மேல் பகுதி மட்டும் நம்ம கார்க் போட்டு மூடுறோம் பார்த்தீங்களா, அந்த இப்போ நாங்கள் கை வச்சு காட்டுறோம் பாருங்க, அந்த பகுதியில் மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா விளக்குல கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் பண்ணி அப்படியே நீங்கள் லைட்டாக வச்சா போதும், ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்ம வந்து விளக்குல நல்லா சூடுபடுத்திட்டு இப்படி வச்சாலே ஓட்டை ஓட்டையாக ஆகிடும். நல்லா சுற்றி நிறைய எந்த அளவுக்கு உங்களால் ஓட்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக ஓட்டை போட்டுக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா செடி வளர்க்குறத வந்து அவங்க பார்க்கும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த செடி வளர்ந்ததுக்கு அப்புறமா ஸோ அதை கட் பண்ணி நம்ம சமைச்சு கொடுக்கும்போது அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எதனாலனா நம்மளும் கூட இருந்து இதை நம்ம செஞ்சோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு வந்து இன்றைக்கி செடி வளர்க்குறதுக்கு மண் தேவையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் நியூஸ் பேப்பர் தான். நியூஸ் பேப்பர் வச்சு தான் நான் வந்து செடி வளர்க்குறது எப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். அது ரொம்ப ஈஸி. இடம் கூட உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். வீட்டில் ஒரு ஓரமாக நீங்கள் வச்சுக்கிட்டா போதும், அவ்வளோதான். ஸோ வாங்க இப்போ எல்லா வாட்டர் கேனையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதை எப்படி ப்ராசஸாக வந்து வளர்க்குறதுன்னு சொல்ல போகிறேன். ஸோ இதுக்கு என்ன பண்ணுன்னா, கீழே இருக்குது பார்த்தீங்களா, மேலே இருக்க அந்த ஓட்டை போட்ட பகுதியில் தான் நம்ம செடி வந்து வளர்க்க போகிறோம். தண்ணியே ஊற்ற வேண்டாம். அதனால கீழே வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. டெய்லி தண்ணி ஊற்றணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் செஞ்சு இதை ஓரமாக வச்சுட்டா போ போதும். ஒரு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா செடி அழகாக வளர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கீழ்ப்பகுதி எல்லாத்துலேயும் வந்து தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் ஃபுல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி நல்லா பிச்சு வச்சுக்கோங்க. ஸோ நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் தூள் தூளாக பிச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிச்சு வச்சுக்கிட்டு நான் ஒரு வாட்டர் கேனில் மட்டும் நியூஸ் பேப்பர் போட்டு நான் செடி வளர்த்து காட்ட போகிறேன். மீதி மூணு வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா மண் போட போகிறேன். ஸோ எதனால் இதை நான் பண்ணி காட்டுறேன்னா, ஃப்ளாட்லலாம் வந்து வசிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து மண் எடுத்துகிட்டு போய் செடி வளர்க்குறதுக்கான வசதி இருக்காது. ஸோ அதனால் நியூஸ் பேப்பர் வந்து வச்சு நீங்கள் ஃப்ளாட்லலாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து செடியை அழகாக வளர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸ் பேப்பரையும் நான் இன்சர்ட் பண்ணிடுறேன். நிறைய முளை கட்டின மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மண் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேயுமே வந்து பாப்பா பக்கத்தில் வச்சுக்கிட்டே செய்கிறேன். அப்போ தான் அவள் என்ஜாய் பண்ணி, ஸோ இதுக்கப்புறம் இதுலேருந்து வளர்ந்துச்சுன்னா நான் சமைச்சு கொடுக்கும்போது ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாள். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பச்சை பயிர் தான் வளர்க்கணும்னு இல்லை, நீங்கள் என்ன வேணாலும் வளர்க்கலாம். கொத்தமல்லி, புதினா, அப்படி இல்லைன்னா இது வெந்தயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட ஊற வச்சு போட்டு வெந்தயக்கீரையை வந்து ரெடி பண்ணிக்கலாம் வீட்டிலே. ஸோ நான் பச்சை பயிர் வந்து பாப்பாவுக்கு சப்பாத்தியில் வந்து இந்த இலை வளர்ந்த உடனே கட் பண்ணி சமைச்சு கொடுப்பேன். ஸோ அதுக்காக தான் நான் வந்து பச்சை பயிர் வந்து ஊற வச்சு செஞ்சேன். ஸோ இந்த மாதிரி ஜிங்க்கு கீழே கொஞ்சமாக இடம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில், அந்த அதிலே வந்து நான் ஓரமாக வச்சுட்டேன். ஒரு கரெக்டாக ரெண்டு நாளில் இலை வந்து நிறைய வளர்ந்து வந்துடும். ஸோ நடுவில் ஒரு டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் can வந்து கட் பண்ணும்போது அதுக்கு நடுவில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. நம்ம வந்து ஜிங்க்குக்கு விளக்குற அந்த க்ரீன் கலர் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் ஈரத்தில் சோப்பு நுரையோடையே போட்டு வச்சிட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ்லாம் அதிலே ஊறி ஊறி நமக்கு இன்ஃபெக்ஷன் தான் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த காருக்கை நல்லா நம்ம டேப்பில் வந்து உள்ளே சொருவிட்டு அதில் வந்து அழகாக அந்த க்ரீன் கலர் நாரை போட்டோன்னா நல்லா அந்த வெயில் பட்டு நார் நல்லா காஞ்சிடும். அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவும் செத்து போயிடும். ஸோ நமக்கும் இன்ஃபெக்ஷன் எதுவுமே ஆகாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வாட்டர் கேனில் இருக்கிறத வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க, இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ செடி எப்படி வளர்ந்துருச்சு பார்க்கலாம். சூப்பராகவே வளர்ந்துருக்கு. ஸோ இதை கட் பண்ணி அழகாக நம்ம சேமியாவிலையும் போட்டு சமைச்சு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்திலையும் பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே வந்து நல்ல பெனிஃபிட்ஸ். அப்புறம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு சின்ன பொட்டு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், ஊசி வந்து ஈஸியாக நூல் கோர்த்து எடுத்துடலாம் ஊசியில். அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தொடப்பம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு சின்ன தொடப்பத்தை மட்டும் அழகாக பிச்சு எடுத்துக்கோங்க. அது அழகாக இப்போ நான் மடக்கி காட்டுற பாருங்க, அந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு அதோடைய பின்பகுதி நான் கை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கட்டை விரல், அந்த இடத்துல நம்ம வந்து பொட்டை வந்து ரெண்டுத்தையும் சேர்ந்தா போல் ஒட்ட போகிறோம். ஸோ இதுதான் வந்து ஊசி கோக்குற ஸ்டாண்டுன்னு கூட சொல்லிக்கலாம். அது நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ பொட்டு தான் ஒட்டணுமா அப்படின்னு இல்லை, நீங்கள் நூல் போட்டு கூட கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடத்த டேப்பு கூட போட்டு ஒட்டிக்கலாம். ஸோ நான் வந்து பொட்டு வந்து ஈஸியாக ஒட்டும் தொடப்பத்தில். ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், பொட்டு வந்து எடுத்து ஒட்டியிருக்கேன். இது நல்ல பூந்தொடப்பம் வீட்டில் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தொடப்பத்தில் இருந்து தான் ஒரே ஒரு இழையை மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி. இனிமேல் வந்து யாருமே வந்து ஊசியில் வந்து நூல் கோக்க கஷ்டம்னு நினைக்கவே தேவையில்ல. பார்வை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கவங்களாலலாம் வந்து கோக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ எனக்குமே பார்வை வந்து இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அதுக்காக தான் இப்போ வந்து இதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அழகாக பொட்டு எடுத்துகிட்டு நான் கட்டை விரல் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரெண்டு அந்த இழையும் வச்ச மாதிரி ஒட்டிடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எப்படி கோக்குறது நல்லா உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், புரியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து டக்கு டக்குன்னு ஏதாவது தைக்கணும்னா ஈஸியாக வந்து நூலை கோர்த்து எடுத்துடலாம். ஸோ வயசானவங்க நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க இனிமேல் வந்து ஊசி கோக்குறதுக்கு நம்மளை கூப்பிடவே வேண்டாம். அவங்களுக்கு இது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருங்க, அவங்களே கோத்துக்குவாங்க. ஸோ வாங்க இப்போ நான் எப்படி கோக்குறேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பெருசாக இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். ஸோ அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நூலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஊசி வந்து இதில் பண்ணிக்கணும், ஓகேங்களா? பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஊசியோட முனையில் வந்து எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா வந்து இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் அந்த தொடப்பம். ஸோ அதனால் நம்ம இப்படி லைட்டாக வச்ச உடனேவே அந்த பக்கம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நூலை மட்டும் லைட்டாக கையால் நீங்கள் குச்சி எடுத்தால் போதும், சூப்பராகவே வந்துடும். நான் ரொம்ப பொறுமையாக பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு புரியணும்னு சொல்லிட்டு. நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு செகண்டில் அழகாக கோர்த்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் ரெண்டு வாட்டி பண்ணி காட்டுறேன். இப்போ இப்படி எடுத்துகிட்டு போய் கரெக்டாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப வந்து நான் பண்ணி காட்டுறேன். அழகாக வந்து ஊசியோட முனையில் எடுத்துகிட்டு போய் வைக்கிறோமா நம்ம செஞ்ச ஸ்டாண்டை, அதில் வந்து நூல் வந்துடும். ஸோ நூலை மட்டும் நம்ம லைட்டாக எடுத்துகிட்டு பின்பகுதியில் நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஸ்டாண்டை வந்து அழகாக இழுத்துடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக சுலபமான முறையில் வந்து நூலை வந்து இனிமேல் டென்ஷன் இல்லாமல் அழகாக ஊசியில் கோர்த்து எடுத்துடலாம். ஸோ கண் பார்வை வந்து நமக்கு மங்கலாக இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணவே தேவையில்ல. ஊசி வந்து சுலபமான முறையில் கோர்த்து எடுத்துடலாம். இதை வந்து கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த நூல் ஸ்டாண்டை எடுத்து அழகாக நான் எடுத்துகிட்டு போய் மிஷின் பக்கத்தில் வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு ஒரு பிளேஸ் இருந்துச்சு, அங்கே வச்சுக்கிட்டேன். ஸோ என்ன சேஃபாக வச்சுக்கிட்டா தான் பிள்ளைங்க கிட்டே இருந்து அதை பாதுகாக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இனிமேல் டென்ஷனே இருக்கலாமல் அழகாக நம்ம வந்து கோர்த்து எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோ வாட்டர் கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அது போல் தான். ஸோ இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கணும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், நம்மளே வாங்கி மாற்றிக்கலாம். ஸோ இதுக்காக நம்ம வந்து தனியாக ஆளில் கூட்டு வரணும்னு அவசியமே இல்லை. ஸோ அப்போ தான் வந்து தண்ணி வந்து நல்ல லெவலில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது பிளாக் கலரில் இருக்கும்போது கண்டிப்பாக மாற்றிடணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ வேஸ்டேஜ் இதோ இருக்குது பாருங்கள். பாய்.